ஹலோ எவ்ரிவன். ஒரு சிலர் காலேஜில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லெகின்ஸ் எல்லாமே அலோடு கிடையாது. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த three piece set, palazzo pant அந்த மாதிரி பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காகவே பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸில். என்னோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஆஃபரும் சொல்கிறேன். அதனால வெயிட் பண்ணி பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன ஒரு ஆஃபர் கொடுக்குறேன், எந்த ஒரு ப்ரைஸில் கொடுக்குறேன்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கலெக்ஷனோட என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் எம்ப்ராய்டிங் அந்த சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க அந்த பார்டருக்கு. இந்த ஷால்லாம் பார்த்தீங்கன்னா full and full mirror work கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பிளாசோ பேண்ட்டு, அதில் வித் பேக்கெட்டும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதனோட சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் எக்ஸல் சைஸு. சிங்கிள் பீஸாக இருந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்கே இருந்தாலும் கொரியர் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டபுள் எக்ஸல் சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா forty six, forty four, forty six வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. உங்களுடைய சைஸ் எது வேணுமோ பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு கலர் இருக்குது. எட்டு கலருக்கு ஆப்போசிட்டாகவே அந்த நம்ம ஷாலும் அந்த பேண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய ப்ரைஸ்ன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி மட்டும்தான். அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டாப் எடுத்திங்கன்னா அந்த ப்ரைஸு சிக்ஸ் எயிட்டி, அறுநூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ரெண்டு டாப்பாக எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா அதுலேருந்து ஒரு ஐம்பது ரூபா இன்னும் கம்மியாகும். ஒரு ரெண்டு பீஸாக எடுக்கும் போது இன்னும் ஒரு ஐம்பது ரூபா கம்மி ப்ரைஸ்லேயே போட்டு கொடுப்பேன். சரிங்களா? உங்களுக்கு வேணுன்றதை ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. இந்த ஒரு ஆஃபரு மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் ஒரு ஒரு பீஸு எக்ஸ்ட்ரா ஒரு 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 டாப்பு எக்ஸ்ட்ரா எடுக்கும் போது அதுலேருந்து ஒரு ஐம்பது ரூபா மைனஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் த்ரீ பீஸ் எடுத்துனா நூறுரூபா கம்மியாகும். அந்த மாதிரி.